I am yes bro. Yeah, இது ஏன் நடக்குது அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய subconscious mind followed but inconsistent. Yeah, same. அந்த கன்சிஸ்டண்டா நம்மளால ஃபாலோ பண்ண முடியாம போயிருக்கும். இதுக்கு என்ன காரணம், நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் ஹேக்ல நம்ம ஒரு பாயிண்ட் பார்த்துருந்தோம். நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் நம்மளை பண்ண விடாது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு பாயிண்ட் இருந்தோம். ஏன் நம்ம கான்சியஸா இருக்கோம் அப்படின்னா நம்மளை மாற விடாதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் பார்த்தோம். சடனாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது டைம் இல்லாமல் போகும், நமக்கு டக்குன்னு வெளியே கூட்டிட்டு போயிடுவாங்க, ஊருக்கு போயிடுவோம், நமக்கே உடம்பு சரியில்லாமல் வந்துடும், ஏதோ ஒரு விஷயம் வந்து நமக்கு காமனாக நடக்கும். நான் சொல்லியிருந்தேன், அதுலேயே ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். பர்சனல் கைடன்ஸ் அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே காமனாக பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு டைம்ல இந்த கோல்ட் அண்ட் ஃபீவர்ன்றது வந்துச்சு. சில பேருக்கு 10th டேல வந்துச்சு, சில பேருக்கு 15th டே, சில பேருக்கு 7 டேஸ்ல, சில பேருக்கு 3 டேஸ்ல, சில பேருக்கு 2 நாள்ல, சில பேருக்கு ஒரே நாள். இன்னைக்கு தான் பர்சனல் கைடன்ஸ் ஆரம்பிக்கிறோம்னா இன்னைக்கே உங்களுக்கு கோல்ட் அண்ட் ஃபீவர் வந்தது. அப்போ கோல்ட் அண்ட் ஃபீவர் வந்துச்சுன்னா பிரெத் ஒர்க்லாம் பண்ண முடியாது, நம்மளால மெடிடேஷன் ப்ராப்பராக பண்ண முடியாது, நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நம்ம சும்மாவே நம்மளால பண்ண முடியாது. இதே வந்து நம்ம கோல்ட் அண்ட் ஃபீவர் வந்துச்சுன்னா பாடி வந்து நமக்கு இன்னும் கம்ஃபர்டபுள் ஆயிட்டு ரெஸ்ட் தான் இருக்க சொல்லுமே இந்த ப்ராக்டிஸை பண்ண விடாது. அப்போ இது காமனாக சப்கான்சியஸ் பண்ண விஷயம். நம்ம எப்போ அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்ம இந்த ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம்னா சப்கான்சியஸ் பண்ண விடாது அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். இந்த சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்றனால இந்த விஷயத்தை கொடுக்குதா அப்படின்னு கேட்டா இல்லை, நம்ம ப்ராக்டிஸ் பண்றனால இதை நம்ம கான்சியஸா நம்ம நோட் பண்றோம் சப்கான்சியஸ் மைண்ட் பேட்டர்னை. ஓகே, 3 நாள் நம்ம பண்ணோம், 4வது நாள் என்னாச்சு? இப்போ நம்ம ப்ராக்டிஸே பண்ணலைனாலும் நமக்கு அந்த கோல்டன் ஃபீவர் வந்திருக்கும், ப்ராக்டிஸே பண்ணலைனாலும் நமக்கு அந்த டைம் வந்து இல்லாமல் போயிருக்கும், ப்ராக்டிஸே பண்ணலைனாலும் நம்ம அந்த நெகட்டிவ்குள்ளே போயிருப்போம். அப்போ இது என்ன காரணம்னா சப்கான்சியஸ் மைண்ட் இப்போ நம்மளோட லைஃப் எப்படி இருக்குன்னா அது சப்கான்சியஸ் மைண்ட் தான் காரணம். அதுல ஒரு ப்ரோக்ராம் இருக்கா, அதை நம்ம இப்படியே வச்சுக்கோம் சப்கான்சியஸ் மைண்ட் நம்மளை, அதை வந்து நம்ம மாத்துற வரைக்கும். இப்போ அந்த 3 நாளுக்கு அப்புறம் நம்ம விடுறதுக்கு கன்சிஸ்டன்ஸா பண்ணலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த சப்கான்சியஸ் மைண்ட் தான். அதுல வந்து நம்மளை டக்குன்னு நம்ம காலையில ஒரு 5 மணிக்கு ஒரு 3 நாள் எந்திரிச்சிருப்போம், 4வது நாள் எதுக்கு எந்திரிச்சிட்டு பாடி கம்ஃபர்டபுள் ஆகும். அப்புறம் எப்படி நம்ம 5 நாள் எந்திரிச்சோம், கான்சியஸா அந்த டிசிஷன் எடுத்தோம், அந்த will power இருந்திருக்கு நம்மள்ட்ட, அந்த ஒரு ஆர்வம் இருந்திருக்கு, அந்த ஒரு ஃபுல் சார்ஜ் இருந்துச்சு, பூஸ்டப் ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு எந்திரிக்கணும் அப்படின்ட்டு நம்ம எந்திரிச்சிருப்போம். பட் திரும்ப நம்மளுடைய ஓல்டு பேட்டர்னுக்கு நம்ம எல்லாருமே காமனா போக ஆரம்பிப்போம். இப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிள், law of attraction வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நம்ம அப்ளை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி law of attraction. ரொம்பவே நீங்க கஷ்டம்லாம் பண்ண வேணாம். ஜஸ்ட் 2 விஷயம் மட்டும் நம்ம அப்ளை பண்ணா போதும், இந்த பேட்டர்னை நம்ம பிரேக் பண்ணிடலாம். அந்த கன்சிஸ்டன்ஸா ஃபாலோ பண்ண முடியல. ஒரு தடவை மாஸ்டர் கிளாஸ் பார்க்காதவங்க யாராவது இருக்கீங்களா? நான் என்ன அந்த மாஸ்டர் கிளாஸும் பார்க்கல, நான் சப்கான்சியஸ் மைண்டும் ஹேக் பார்க்கல. அந்த லிங்க் வந்து நம்ம குரூப்ல சென்ட் பண்ணியிருப்போம்.
அது பார்க்காதவங்க இருக்கீங்களா? யா, எஸ், ஓகே, நிறைய பேர் வந்து பார்க்கல. நம்ம குரூப்ல வந்து அதை ஆல்ரெடி சென்ட் பண்ணியாச்சு. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஏன்னா இன்னும் உங்கள் ப்ராக்டிஸே சொல்லலை அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிடக்கூடாது. அதில் கிளியராக எல்லா ப்ராக்டிஸும் நான் சொல்லிட்டேன். ஸோ மார்னிங் அந்த ரொட்டீன் என்ன பண்ணணும், காலையில் எந்திரிச்சதுலேருந்து என்ன பண்ணணும். ஸோ ரெண்டு ரொட்டீன் வந்து நான் சொல்லியிருப்பேன். Daily task, gratitude, meditation, visual, self love, affirmations. இது ஒரு ரொட்டீன். இதை மார்னிங் பண்ணணும், ஈவினிங் பண்ணணும். அப்புறம் டே டைமில் ப்ரெசென்ட்ல இருக்குது இந்த மாதிரி ப்ரஷ் பண்ணுறது, பாத் பண்ணுறது, அண்ட் வந்து சாப்பிடும்போது கான்சியஸாக இருக்கிறது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ப்ரீத் பண்ணுறது, இந்த ப்ராக்டிஸ். அண்ட் இன்னும் டீப்பான law of attraction practice, breath work பண்ணணும். அண்ட் ஒரு டாட் வச்சு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். தென் யோகா, அண்ட் அதுக்கப்புறம் விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன்ஸ் அண்ட் மீதி எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான பவர்ஃபுல் ரொட்டீன்லாம் சொல்லியிருப்போம். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்டராக வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த ரெண்டு விஷயம் அதையும் பார்த்துட்டு அது எல்லாமே இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம டே 3 வரைக்கும் பார்த்தது. அண்ட் இப்போ டே 4ல பார்க்க போகிறது கான்செப்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியாக நம்ம பண்ண முடியாத ஒரு விஷயத்தை நம்ம பிரேக் பண்ணிடலாம். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தேவைப்படுது. என்ன தேவைப்படுதுன்னா ஒரு பூஸ்டப். ஒரு பூஸ்டப் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தேவைப்படுது. எல்லாமே டீப்பாக இன்ஹேல் பண்ணுங்க, எக்ஸேல். திரும்ப டீப்பாக இன்ஹேல் பண்ணுங்க, எக்ஸேல். எல்லாருக்குமே நமக்கு ஒரு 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 பூஸ்டப் வந்து நமக்கு தேவைப்படுது. அது என்ன பூஸ்டப் அப்படின்னா, இப்போ சம்திங் ஏதோ நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம், லா ஆஃப் அட்ராக்ஷன்ல சம்திங் நம்ம ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறோம்னா அந்த வீடியோ பார்க்குற அந்த டைம்ல மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் கரெக்டா. ஆனால் ஒரு 2-3 நாள் ஆனதுக்கப்புறம் அந்த பூஸ்டப் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் நம்ம குறைய ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும்னா, நம்ம அப்படியே பாதியிலே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை விட்டுரும். காரணம் அந்த பூஸ்டப் அப்படின்ற ஒரு விஷயம் தேவை. ஒரு இந்த இன்ஸ்பிரேஷன், அந்த ஒரு மோட்டிவேஷன் நம்மளுடைய கான்சியஸ் மைண்டுக்கு தேவைப்படுது. ஏன் அந்த கான்சியஸ் மைண்டை வச்சு தான் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டை நம்ம மாற்ற போறோம். அப்போ நம்ம சடனா ஓகே நம்ம முடிவு பண்றோம் இல்லையா, நைட்டு இன்னைக்கு தூங்கும் போது நம்ம முடிவு பண்றோம் இல்லையா, இன்னைக்கு காலையில 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன், 5 மணிக்கு எந்திரிச்சு இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். ஏன் அந்த முடிவு பண்றோம்? அந்த டேல நம்ம மோட்டிவேஷன் ஆகுற மாதிரி, பூஸ்டப் ஆகுற மாதிரி ஒரு சில பாயிண்ட்ஸை கேட்டிருப்போம், ஒரு சில வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம், ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம கேதர் பண்ணியிருப்போம். அதனாலதான் அந்த ஒரு விஷயம் கான்சியஸா நம்ம டெசிஷன் எடுத்து சேம் அதே மாதிரி நம்ம காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ப்ராப்பரா அந்த ப்ராக்டிஸ் ஃபாலோ பண்ணியிருப்போம். அது டே 2ல ஓகே, இப்போ இன்னைக்கு நைட் நம்ம முடிவு பண்ணி காலையில எந்திரிச்சிட்டோம். திரும்ப அடுத்த நாள் நைட்டு வந்து நமக்கு அது குறையும். நம்ம முடிவு பண்ணுவோம், ஓகே நாளைக்கு காலையில எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணிடுவோம். ஆனா அந்த பூஸ்டப் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அந்த மோட்டிவேஷன், அந்த இன்ஸ்பிரேஷன் வந்து நமக்கு நேற்று இருந்ததை விட குறையும். அன்னைக்கு எந்திரிச்சிட்டோம், அடுத்த நாள் எந்திரிச்சிட்டோம், அடுத்த நாள் நைட்டு திரும்ப அந்த நைட்டு குறைய ஆரம்பிக்கும். ஸோ எந்திரிப்போம். அது அப்படியே போக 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 அந்த பூஸ்டப் வந்து நமக்கு குறைஞ்சு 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 இந்த ப்ராக்டிஸை நம்ம பாதியிலேயே விட்டுருவோம்.
அப்போ நம்ம எல்லாருக்குமே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பூஸ்டப் வந்து நமக்கு தேவைப்படுது. ஒரு மோட்டிவேஷன், ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து நம்ம எப்பயுமே தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு வந்து நீங்க டெசிஷன் எடுத்தீங்களா, அப்போ வந்து உங்களுக்கு நீங்க ஒரு பூஸ்டப் ஆயிருப்பீங்க, ஒரு மோட்டிவேஷன், இன்ஸ்பிரேஷன் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அந்த விஷயம் 21 நாள் மெயின்டைன் ஆனால் எப்படி இருக்கும்? அப்போ எல்லாருமே என்ன ஆவீங்க அப்படின்னா, எல்லாருமே என்ன ஓகே பிரேக் ஆகுது. ஸோ உங்களுடைய வேற யாருக்காவது பிரேக் ஆகுதா? வேற யாருக்காவது இன்டர்நெட் வந்து பிரேக் ஆகுதா?